எங்கேருந்து நமக்கு மட்டும் பிரச்சனை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த இடத்துக்கே மறுபடியும் போகிறோம். அண்டு அவன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் கிடைக்க போகுது அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. Yes, so மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 9 தான் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி டியூட்டிக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ எஸ், ஏன்னா நேற்று நம்ம வந்து ஜஸ்ட்டு 12 மட்டுமே தான் நம்ம ஓட்டிகிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சமாவது கவர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியிருக்கிறோம். முடியல வேறு டேண்ட்ரஃப் ரொம்ப அதிகமாக வருதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ ஜிஃபேம், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிளம்புறோம். அண்ணனையும் கிளப்பி விட்டேன், அவரே எழுந்துச்சி கிளம்பிட்டாரு, நடன தூங்குறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவர் தான் பார்க்கணும். அவர் எழுந்துச்சி ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா டியூட்டி கிட்டி வந்துச்சுன்னா எழுந்துச்சி போய் பார்ப்பாரு. ஆனில் தான் வச்சிருக்கேன் ஐடி. இந்த தவார் அல் சலாத்லேருந்து பக்கத்தில் இருக்கிற ஐடிலேருந்து எப்பயுமே நமக்கு வரும். என்னன்னு தெரில, இன்றைக்கி இன்னும் பார்த்து எதுவும் ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி ஊருக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். மணி வந்து 9:40 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அப்படியே விட்டு வச்சிருந்தா கூட சரிப்பட்டு வராது. அதனால் ஆஹா பார்த்தீங்களா, பெரிய அப்பா செய்ய பார்த்தேனே. ரூம்லேருந்து காசு எடுக்கலைங்க, வண்டிக்கு பெட்ரோல் போடணும், கையில் ஒரு ரூபா இல்லை, அக்கௌண்ட்லேயும் ஒரு ரூபா இல்லைங்க. நேராக போவோம் வாங்க, போயிட்டு காசு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். அகெயின் let's go ஜிஃபேன். வாங்க, இன்றைக்கி எத்தனை ஆர்டர் நம்மளால் ஓட்ட முடியுது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னடா ஃபேஸை காட்டல அப்படின்னா இந்த குளிருக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியலைங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சத்தியமாக என்னால் தூங்கவே முடியல, விடிய விடிய தூங்கலைங்க. 8 மணிக்கெல்லாம் கண்ணு முழிப்பு முழிப்பு வந்துருச்சு. ஓவர் குளிர், பெட்ஷீட்டு ஜில்லு கீழே போட்ட பெட்டு சில்லு நாய், பெட்ஷீட்டு நான் போத்திருந்தது சில்லு நாய். ஐயோ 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 என்னால் முடியல. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். எந்திரிச்சு என்ன பண்ணுறது, தூக்கம் இல்லை. சரி ஏஞ்சதே ஏஞ்சாச்சு, வியாபாரத்துக்காவது போவோம்னு சொல்லிட்டு நான் ஏஞ்சி வந்துட்டேன் இன்றைக்கி கவர் பண்ணலான்னு. சரி நான் போய் பைசா எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாங்க, எத்தனை டெலிவரி ஓட்டணுன்றது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ எங்கேருந்து நமக்கு மட்டும் பிரச்சனை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒர்க் ஷாப்பில் தான் இருக்கேன், நம்ம வண்டியை கொண்டு வந்து விட்டு வச்சுருக்கேன். ஸோ அகைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகிற ப்ராப்ளம் வந்துருச்சு. ஏன்னே ஒன்றுமே புரியல. இவங்கள்ட்ட கொண்டு வந்து கேட்டால் அதெல்லாம் இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, என்னமோ அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. நான் சொன்னேன், எப்பா செக் பண்ணி சொல்லுப்பா, நான் வண்டி ஓட்டுற ஆள், 2 நாளாக இதால் என்னால் ஆர்டர் ஓட்ட முடியாமல் வருமானம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படின்னு சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன் கொஞ்சம் திறந்து நல்லா இது பண்ணி க்ளீன் பண்ணி போடுங்களேன் அப்படின்னு சொன்னேன். சரி நான் பார்க்குறேன் நிப்பாட்டு அப்படின்னாங்க. அதே சமயம் நான் அந்த இன்ஜின் வாங்கிட்டு வந்தால தஸ்லியாலேருந்து பார்த்துருப்பீங்க, அந்த இன்ஜின் வைப்ரேஷன்னால அதையும் மாற்றிருங்க அப்படின்ட்டு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. சரி மாற்றிருங்க, கவலை இல்லை, என்னைக்கா எதாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள்லேயே போட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்ம இப்போ மாற்றிட்டு போயிடலாம் ஜிஃபேம். பண்ணுங்க, இதுக்கப்புறம் வண்டியில் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுங்க. பட் வண்டியில் இதெல்லாம் ஒரு காமன் பிரச்சனை தான், பேட்டரியில் லூஸ் ஆகிறது, மிஷினை மாற்றுறது இதெல்லாம். Let's see, இதை கழட்டிகிட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் இங்கேருந்து எடுக்கிறேன். வாங்க மாற்றிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வண்டி இது சோலி முடிஞ்சு போச்சு. இதுதான் இங்க பாருங்க, ஃபுல்லாக அப்படி பிஞ்சிக்கிச்சு. இது வந்து இது கூட ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே பாருங்க, இதில் வந்து பிஞ்சிட்டதால் வண்டி போட்டு வைப்ரேஷன் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிருச்சுங்க பயங்கரமாக.
இப்போ நல்லது கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அதை உட்கார வச்சுட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வாங்க வேலையை பார்த்துடலாம். அரை மணி நேரம் இங்கே 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட வேலை நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சது. ஸோ இப்போ வண்டியை மூவ் பண்ணி நம்ம எடுத்துன்னு போகிறோம். ஃபஸ்ட்டை விட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வைப்ரேஷனும் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு என்னமா வைப்ரேஷன் இருக்கும், இப்போ அந்த வைப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, ஒரு நல்ல ஸ்மூத்னஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. வாவ், அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆனாலுமே லைட்டாக வைப்ரேஷன் இருக்குது. அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, அலைன்மெண்ட் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தாகணும் பிரதர், அலைன்மெண்ட் வந்து பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சீட்டுக்கு போட்டல இன்ஜினுடைய சீட்டு தான் நம்ம வந்து மாற்றிருக்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து அந்த இதோட சீட்டும் மாற்றுங்க, அதாவது கியருக்குள்ளதும் இதேமாதிரி ரப்பர் மாதிரி புஷ்ஷு அது மேலே தான் இது உட்காரும், அதையும் மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகிடும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதை வந்து மாற்றிடுவோம். இப்போ ஓட்டுறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா 1:14 ஆயிடுச்சுங்க. அண்ணன் 7வதா 8வதா ஆடுறான்னு சொல்லி எனக்கு தெரியல, என் முன்னாடி அப்பயே 7ன்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. Let's go G fame, டெலிவரிக்கு போவோம். எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வருதுங்கிறத நீங்களே பாருங்கள். இன்னும் வண்டிக்கு அலைன்மெண்ட்டுக்கும் பார்க்கணும். ஸோ பார்ப்போம். ஜி ஃபேம், ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஷவர்மா ஹவுஸ்லேருந்து 4வது டெலிவரி. மணி வந்து 2. ஏன்னா 4வதான்றா மணி 2ங்கிற அப்படின்னா எஸ், வேறு வழி இல்லை, மணி 2 தான் ஆகுது, இதுதான் உண்மை. ஸோ இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் ஜாமா நூறாக்கு. இன்னும் 4.2 கிலோமீட்டருக்கு. ஜாமியா நூறா அப்படின்னா காலேஜ், நூறா காலேஜுக்கு வந்து போயிட்டுருக்கோம். One of the biggest college in Riyadh அப்படின்னு சொல்லுவேன். சவுதி அரேபியாவில் இது பிக்கஸ்டான்றது எனக்கு தெரியாது, அதனால் வாய்க்கு வந்து அதை அடிச்சு விடக்கூடாதுல்ல. அதனால் one of the biggest college in Riyadh. நான் நிறைய வாட்டி மென்ஷன் பண்ணியிருப்பேன், உள்ளேயே மெட்ரோ ஸ்டேஷன் அது இதுன்னு எல்லாம் இருக்குன்னு. கைஸ், ஸோ வைப்ரேஷன்லாம் பக்காவாக குறைஞ்சி சூப்பராக இருக்குங்க வண்டி இப்போ ஓட்டுறதுக்கு. ஆனால் என்ன, அந்த கியருடைய சீட்டு வருது, அதையும் மாற்றிட்டோம்னா இன்னும் பக்காவாகிடும். அந்த இடத்துக்கு போவோம், கியர் சீட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எடுத்து அதையும் கொண்டு வந்து ஒரு நாள் கொடுத்து மாற்றிடுவோம், அல்டிமேட் ஆகிடும் வண்டி. அந்த வைப்ரேஷன் இல்லாமல் வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு புது வண்டி ஓட்டுற ஃபீல் கொடுக்குதுங்க இப்போது, சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்ணன் வந்து சம்திங் 6வது 7வது வந்து 6வது எடுத்துட்டுச்சு முன்னாடி, இப்போ மேபி 7 எடுத்துருக்கலாம், தெரியல. ரோடெல்லாம் இந்நேரத்துக்கு டிராஃபிக் ஆகிருக்கும். ஸோ சாப்பாடு ஆல்சோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ போயிட்டு பார்ப்போம் சாப்பாடு வேறு என்னன்னு சொல்லிட்டு இந்த டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டு நம்ம சாப்பாடும் வந்துட்டு சாப்பிட்ணும். டெலிவரியை பொறுத்த வரைக்கும் காலையில் அந்த 9 to 2க்குள்ளே 10 முடிக்கணுங்க. முன்னாடி முடிச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு போன வாரம்லாம் முடிச்சிட்டு இருந்தேன் பக்காவா. பட் இப்போ முடியறதில்ல, என்னென்னு தெரில. ஆர்டர் கொஞ்சம் மந்தமாயிடுச்சு, திருதுப்புன்னு நல்ல ஜேஜேன்னு வந்துச்சு. இப்போ இதோட ரீசன் ஏன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். அது ஏன்றதை நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, சேலரி எடுத்தாங்களே போன 26ஆம் தேதி தான் சேலரி போட்டாங்க, கிட்டத்தட்ட மந்த் எண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் தான் போட்டாங்க. அதனால் ஜேஜேன்னு மச்சான் நீ பார்ட்டி கொடு, ஏய் நீ குடுறி நான் குடுறி அப்படின்னு சொல்லி நல்லா ஆர்டர் போடுங்க. குளிர் டைம் வேறையா, அதனால் நல்லா ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குறையுதா மாதங்கள், இப்போ டேட்டு ஏற ஏற மறுபடியும் இது 25 வரைக்கும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும் ஆர்டர். அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி சூடு பிடிக்கும் பாருங்கள், ஸ்வைன்னு அப்படியே உச்சத்தை தொடும்.
சரி ஓகே பார்த்துக்கலாம். நான் வண்டிக்கு கூட ஏதோ பெரிய செலவாக வச்சிரும்னு நினச்சேன், எதுவும் வைக்கல. 80 ரியால் சொன்னாங்க. 60 ரியாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம மாற்றி கொடுத்தாச்சு. 60 ரியால் என்பது ஒரு 1400 சம்திங் இந்த மாதிரி ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? மற்றபடி அதிகம்லாம் எதுவும் வரல ஜிஃபேம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். இதோ காலேஜ்குள்ளே வந்துட்டோம். அதோட பெரிய என்ட்ரன்ஸில் தான் இப்போ நம்ம இறங்கணும். இதுதான் மெட்ரோ. இது வந்து எதுக்குன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் போகிறதுக்கு இங்கே உள்ளுக்குள்ளே மெட்ரோ. நீங்கள் சிட்டிலேருந்து வர்ற மெட்ரோன்னு நினச்சிருந்தீங்க. ஆஹா மெட்ரோ தான் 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 இங்கே வரான் பாருங்க, இந்த ஓடுறான் பாருங்க, மேலே ஒரு குட்டி கோண்டு டப்பா, 2 டப்பா தான் வச்சுருக்கோம். ஸோ அதுதான் மெட்ரோ, பார்த்துருப்பீங்க இப்போது. எஸ். ஸோ வாங்க ஜிஃபேம், இதை போய்ட்டு இப்போ நான் கொடுத்துட்டு அடுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களை நான் மீட் பண்ணுறேன். எத்தனை தான் பண்ண முடியுது இன்றைக்கி அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா 4வது முடிச்சுட்டு 5வது எடுத்திருக்கேன். எங்கன்னு பார்த்தோன்னா இவங்கிட்டே தான். கொய்யால ஏற்கனவே ரொம்ப லேட் பண்ணிட்டா இவன். மறுபடியும் இவன்கிட்டே என்னை சிக்க வச்சுட்டா. எப்படியும் மெதுவாக தான் கொடுப்பான் இவன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கிட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி கடை இருக்குது, போயிட்டு எதனா ஒரு ஜூஸ் கீஸ் இருந்தால் ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி, ஃப்ரெஷ் ஜூஸ் இல்லை இந்த ஆரஞ்சு ஜூஸ் ஒரு ரூபா 2 ரியாலுக்கு ஜூஸ் இருக்கும், அதை வாங்கி வந்து குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கடையை நோக்கி போயிட்டுருக்கேன். போயிட்டு குடிச்சிட்டு வருவோம் வாங்க. நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க லாஸ்ட் பிளாக்ல ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்னு சொல்லி ஃபிஷ் நகெட்ஸ் வந்து ஒரு 5 பீஸ் சாப்பிட்டேன். அதுதான். அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் சாப்பிடல, நாஸ்டா இல்லை, ஒன்றும் இல்லை. என்னைக்கு அல்சர் வந்து தொலைய போகுதுன்னு தெரில. எல்லாம் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, எல்லாத்தையும் பத்திரமா காப்பாற்று. வாங்க நேராக போயிட்டு இப்போ அதை சாப்பிடுவோம். அண்ணன் வந்துட்டுருக்கிறாரு. வந்ததுக்கப்புறம் அண்ணன் கூட போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறம் நடன ரூமில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு துணி எடுக்கணும். என்ன துணி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இங்கேருந்து இப்போது எக்ஸிட் 10க்கு வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் ஆகிறோம். ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம ரொம்ப நாள் அண்ணன் ரூம்லேயே உட்காந்துருக்கிறதும் அவ்வளோ நல்லதில்லை. சரி எக்ஸிட் 10ல் போய் ஷிஃப்ட் ஆகலாம். அங்கே போய் உட்காந்து பார்த்திங்கன்னா அகைன் நம்ம வந்து ஓட்ட போகிறோம். ஃப்ரெண்டு ரூமில் தான், அதுவும் வந்து ஷேரிங்கு, காசு கொடுத்து தான், ஃப்ரீலாம் கிடையாது. ஸோ இங்கே எல்லாருமே இந்த மாதிரி கொடுக்குறாங்க, ஒரு மணி மோட்டிவாக தான் இருப்பாங்க. Because of இது வெளிநாடு, சம்பாதிக்க வந்திருக்கோம். பைசா எந்தெந்த விதத்துலலாம் வருமோ அதை தான் பார்க்கணும். Let's go. Airport சவாரியே வரமாட்டுது என்னன்னு சொல்லி தெரியல. Because என்னோடய பழைய நம்பர் க்ளோஸ் ஆகிடுச்சு, அதனால தான். பார்த்துக்கலாம் விடுங்க. பழைய நம்பரு புது நம்பர் ஒன்று நம்பர் ரெடி பண்ணி நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு வாங்க, அந்த பச்சை கலரில் போர்டு தெரியுதா, அதுதான் கடை. போயிட்டு வருவோம். ஜிஃபேம்ஸ் ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. சாப்பிட்றதுக்காக இப்போ உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம் ஒன்று ஸ்பாம் 2. ஆனால் இங்கே வந்து சவாயா தான் பில்லு வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு. கேட்டால் இல்லை நான் வந்து தந்தூரி சிக்கன் தான் சொன்னேன் அப்படிங்குது. இப்போ என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். நல்லா பிரம்மாண்டமாக எம்மா பெரிய ரெஸ்டாரண்ட்டுப்பா. ஆள் உட்காரத்துக்கு அப்படியே லைனாக கீழே அப்படியே உட்காந்துக்கலாம். இது வந்து இங்கത്തെ ஒரு கலாச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி ஓகே, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வாங்க. ஸோ நம்மளுடைய கப்ஸா வந்து விட்டது. ஹாஃப் தந்தூரி சொல்லியிருந்தோம். ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஹம்னு இங்கே சொல்லுவாங்க, ஃபஹம் கப்ஸா. புதுசாக வரவங்க கடைக்கு போகிறீங்க, இந்த சிக்கன் உள்ள கப்ஸா நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னடா பேர் தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காதீங்க. நேராக போங்க, ஃபஹம்னு சொல்லுங்கள். ஃபஹம் நுஸ் அப்படின்னா ஹாஃபு, ரூபா அப்படின்னா ஹாஃப்க்கும் கம்மி. ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சட்னியை ஊற்றி பிசைஞ்சு அடிக்க ஆரம்பிச்சிருவோம் வாங்க. அதுதான் அல்டிமேட்டாக இருக்கும்.
பிசைஞ்சாச்சு ரெண்டு பேருக்கு. ஆனால் இது ஒரு போதுமான அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கிடைக்கும். அதனால் பயப்பட தேவையில்ல. முதல்ல விங்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். அல்டிமேட்டாக வெந்திருக்கு. சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க. ஸோ ஒரு குட்டி தூக்கத்திற்கு பிறகு ஆறாவது ஆர்டருடன் ஸோ உங்கள் முன்னாடி நான் வந்திருக்கிறேன். ALLI அலிவோன் அலிவோன் அப்படின்ற இந்த ஒரு கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம்லேருந்தே ஒரு ஆர்டர் வந்துச்சு, அப்படியே அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கடையிலேருந்து இப்போ ஆறாவது ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம வேகமாக போக போகிறோம். வாங்க ஜிஃபேம், சீக்கிரமாக கிளம்பலாம், மற்றதை வண்டியில் பேசிக்கலாம். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரை பிக் பண்ணியாச்சு. போன உடனே ரெடியாக வச்சுருந்தாங்க. கரெக்டான டைமுக்கு வந்து நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நாள். ஸோ நம்ம விலாகில் மேபி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலகலப்புகள் வந்து ஆட் ஆக போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத மொத நான் வந்தேன்ல சவுதி அரேபியாவுக்கு, அப்போ நான் எந்த ஏரியாக்கெல்லாம் வந்தேன் அண்ட் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிச்ச ஏரியா ஆல்சோ. ஸோ அப்போ மற்ற இப்போ நீ இருக்கிற ஏரியாலாம் உனக்கு பிடிக்காதாடா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்காது, எங்கள் அண்ணன் கூட இருக்கிறேன், அது எனக்கு பிடிக்காதா என்ன? ஸோ அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. பட் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ரூமு வந்து ரொம்ப குட்டி. ப்ளஸ்ஸு என்ன தான் அண்ணனாக இருந்தாலும் அவரோட ப்ரைவசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது பண்ணக்கூடாது நம்மளால். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு புது ரூம் புது உதயம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அந்த ரூம் பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா செம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஆள், ஜாலியாக இருப்பாப்புல. ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவர். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாளையிலேருந்து அந்த ரூமுக்கு போயிடுவோம். ஸோ அப்போ உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கே அந்த ரூமுக்கு போயிடுவோம். ஆனால் அந்த ரூமுக்கு போகிறதெல்லாம் நம்ம காட்ட போகிறதில்ல. நாளைக்கு அந்த ரூமுடைய டூர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து போடலாம் தாராளமாக, எந்த ஒரு விஷயமும் கிடையாது அதில். ஓகேவா? It was really good அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆமாம், இந்த ரோடு எங்கே போகுது? ஃபஸ்ட்டு நர்ஜிஸ் தானே இது? ஓ, நர்ஜிஸோட இந்த கார்னருக்கு போதியா இது? ச்சே, இந்த ஆர்டர் எங்கேயோ எடுத்துருக்கிறேன், நான் மணி எந்த பக்கம் எடுத்திருக்கேன்னு சொல்லி எனக்கு அவ்வளோவா தெரியல ஜிப்பேன். 13 நிமிஷம் காட்டுது. சரி, இதோட போக்குக்கே நம்ம பாட்டுக்கும் போவோம், வாங்க பார்த்துக்கலாம். ஸோ வண்டியோட வைப்ரேஷன் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் வண்டி ஓட்டுறதுக்கு உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அந்த ரூமுக்கு போயிடலாம். பழைய விட்டு போன ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்கிறாங்க. விட்டு போன ஃப்ரெண்ட்ஸ் மீன்ஸ் டச்சு விட்டு போன ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ அவங்களெல்லாம் போய் பார்க்க போகிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரங்க தான், யாரும் அங்கே தமிழ்காரங்க இல்லை. மொத மொத எங்கள் வீட்டிலேருந்து வெளிநாட்டுக்குன்னு சொல்லி எங்கள் பெரிய அண்ணன் தான் காலடி எடுத்து வச்சார். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு வருஷம் கழிச்சு நடன அண்ணனை கூப்பிட்டாரு, 2 வருஷம் கழிச்சு நடன அண்ணனை கூப்பிட்டாரு மேபி. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர் சேர்ந்து என்னைய கூப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளையாக வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு உள்ளே விட்டாங்க. அது மாதிரி தான் இப்போது வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்துக்கே மறுபடியும் போகிறோம். அண்டு அவன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் கிடைக்க போகுது அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நிறைய பேர் யோசிப்பீங்க, அவனால் எங்களுக்கு என்னையா லாபம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் விலாகில் நீங்கள் வந்து பாருங்கள். அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். கண்டிப்பாக அது வந்து நம்மளாம் எல்லாத்துக்குமே தேவைப்படும். வச்சுருக்கிறவங்க வச்சுருப்பாங்க, இருந்தாலும் புதுசாக அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊருக்கு பொதுவாக குறிப்பாக ஊருக்கு வாங்கிட்டு போகும்போது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது என்னன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? வாங்க ஜிஃபர். ஒரு வழியாக அந்த 7வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. சரியான லூசு பையனாக இருப்போம் போல இருக்குதுங்க. ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வச்சிருக்கு, ஆக்சுவலாக அந்த ட்ரேயில் வச்சிருக்கு. செம்ம மண்டை சூடாயிடுச்சு. என்னோட பைத்தியம் நினச்சிட்டு இருக்கியா, டேபிள் மேலே கிடக்குதுங்க. ஏய் யோ ஒரு நிமிஷம் அங்கே செக் பண்ணிக்கியா, அதில் இருக்க போகுது. ஏ செக் பண்ணியா, அங்கே அவ்வளோ இது இருக்குது, ஷவர்மா ஹவுஸ் தான் எல்லாமே, ஷவர்மா ஹவுஸ் எடுத்து வச்சிருக்க, செக் பண்ணு செக் பண்ணு அப்படிங்கிறேன். அட உங்களுக்கு இன்னும் ஆகலப்பா, எனக்கு பார்த்தா தெரியாது, நம்பர் பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவோம், ஆகல ஆகல ஆகலன்னு சொல்லிட்டு இந்த பங்காளி என்ன பண்ணிட்டான், உள்ள வெளியே உள்ள வெளியேன்னு மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கான். போய் நான் உக்காந்துட்டேன். திரும்பி நம்பர் சொன்னான் பாருங்க, ஏன்ச்சி போய் பார்க்குறேன், நான் காமிச்ச பார்சலை தாங்க கையில் தூக்கி கொடுக்குறான். செம்ம கடுப்பாயிடுச்சு. அடவங்க சொல்லி நல்லா திட்டி விட்டு வந்துட்டோம் பிடிச்சி. இருந்தாலும் அசிங்கமாக திட்டலை, கோவத்தில் என்ன பண்ணுறது. பார்சல் ரிட்டன் கொடு ரிட்டன் கொடு ரிட்டன் கொடு, போ கம்ப்ளைண்ட் பண்ணு, கஸ்டமர் கொடுக்கலன்னு இது ரெஸ்டாரண்ட்காரன் கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படிங்கிறான். ஆனால் மாதிரி உனக்கு என்னடி, நீ பெருசாக பேசி பேசிட்டு போயிடுவ, எனக்கு தான் தெரியும் இங்கே, நீ மட்டும் கொடுத்துருவ, இவ்வளோ லேட்டாக வச்சு நீ ஆற வச்சு கொடுக்குற, சுட சுட இந்த குளிர் டைமுக்கு சாப்பிட்ணுன்னு அதுங்களும் வர வைக்குதுங்க. காசு சில்லுன்னு இருந்தோடனே கம்ப்ளைண்ட் பண்ணி சில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என் மேலே தூக்கி போட்டுருவாளுங்க. அவன் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், நீ எதுக்கடா லேட்டாக தூக்கிட்டு போய் கொடுத்தா அப்படின்ட்டுருவான். நம்ம எப்படி இவனுங்களுக்கு புரிய வைக்கிறது? அரபியில் நம்ம சொன்னாலும் இவனுங்க மண்டைக்கு ஏற மாட்டேங்குது. இல்லைப்பா ரெஸ்டாரண்ட் கண்டா லேட் பண்ணி கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன், அவங்க ரொம்ப நேரமாக உள்ளே வச்சிருந்தா நான் கேட்குறேன் கேட்குறேன் கொடுக்கல, இப்போ தான் கொடுத்தான், தூக்கிட்டு வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் இவனுங்க கேட்க மாட்டானுங்க. மனுஷன் பேச முடியுமா இவங்கள்ட்ட? நான் பிடிச்சி கத்தி விட்டேன், ஏயா வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சம் வேகமாக தான் வேலை பாராயா, நீ மட்டும் இவ்வளோ அசால்ட்டாக நீங்கள் சொல்லலாம், என்ன ப்ரோ அவரும் வேலை செய்கிறவர் தானே, இந்த மாதிரிலாம் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். திட்டுறதுக்குன்னு சொல்ல வரல, கண்ணு முன்னாடி இருக்குது. அப்போ ஒரு மனுஷன் ஒரு ஒன்றுக்கு 10 தடவை உங்ககிட்ட சொல்கிறான், ப்ரோ அதை கொஞ்சம் பாருங்க ப்ரோ, ப்ரோ அதை கொஞ்சம் பாருங்களேன், எடுத்து கொடுங்களேன் ப்ரோ, அங்கே இருக்குது பாருங்க, அங்கே இருக்கும் செக் பண்ணுங்கள், 4 ஷவர்மா பார்சல் வச்சுருக்கீங்க, அதில் நம்பர் செக் பண்ணுங்கள் நம்பர் செக் பண்ணுங்க அப்படிங்கிறேன். இல்லை இல்லை வரல வரல வரலன்னு கடைசி வரைக்கும் நீ நம்பரே ஒரு சாமர்த்தியம் நீ செக் பண்ணாமல் அப்புறம் திடீர்னு நீ கூப்பிட்டு அதுலேருந்து எனக்கு கொடுத்தனா ஒரு அந்த கடுப்புங்கிற ஆகுமா ஆகாதா? நீங்களே சொல்லுங்கள். அந்த விஷயம் கத்தனை, உங்களுக்கு என்னப்பா தெரியும் எங்கள் பிரச்சனை, நீங்கள் உள்ளே நின்றுட்டு நம்பர் வெறும் கூவி கூவி கொடுக்கறது தான் உங்கள் வேலை, அதுக்கு நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. நாங்கள் ஓடி வந்து உங்கள்ட்ட வண்டியை ஓட்டிட்டு வந்து வாங்கணும், மறுபடியும் அதே வண்டி எடுத்துன்னு போயிட்டு ரிட்டன் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு அவங்க கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும். அது ஆறி போச்சுன்னா அவனுக்கு பண்ணுற ராவடியை வேறு தாங்கணும். எவ்வளோ இதில் பிரச்சனை இருக்குது தெரியுமா? ஒரு ஆர்டருக்கு 13 ரியால் கொடுக்குறான், அதுக்கு நாங்கள் எவ்வளோ அலைஞ்சு அலைஞ்சு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவன்கிட்ட பேசி கீசி என்னத்தன்னு சொல்கிறது.
பார்த்துக்கலாம். வாங்க, ஏழாவது கொண்டு போய் முடிப்போம். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் 10க்கு நம்ம வந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அண்ணா வந்து இப்போ சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு உள்ளே இருக்காங்க. வாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். இங்கே வந்து ஒரு பூனை இருக்குது. ஆஹா, அதுக்கு யாரோ சாப்பாடு வச்சுட்டாங்க. அது என்ன தெரியுமா பண்ணுது, நான் உள்ளே போகிறேன். அப்போ என்ன பண்ணுது, அப்படியே காலை பிடிச்சி என் காலை தொடுது, எனக்கு ஏதாவது வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ யாரோ பிச்சு போட்டிருக்காங்க அதுக்கு. இப்போ நான் உள்ளே போகிறேன் பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், இப்போ அது என்ன பண்ணுன்னு. ஆஹா, இப்போ அது கண்டுக்கல. சரி விடுங்க, அது இப்போ கண்டுக்கல. எனிவே
जब मर्जी हो।
ஃபுல் ஃபன்னு கைஸ். நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு, கை கழுவிட்டு சாப்பிடுவாங்க. ஜிஃபேம், ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கபாப் வாங்கிட்டோம்.
कितने हम लोग बेचे हैं ऐसा, खाली नाम के लिए उसको बता के चले गए, तो मेरे को दुकान दे दो, मेरे को लेके दो, मेरे को लेके दो।
அல்டிமேட்டாக பெரிய கபாபு இது அல்டிமேட்டாக வந்திருக்கு.
कितने लोग
அடுத்து வந்து கீமா சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிடுவோம். ஓகேவா?
मैं यही बोला तुम्हारे चालाकी है ना, अभी तुम ये इतना
ஸோ வாங்க இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். அஃப்ரோஸ் கா பார்ட்டி, பிஸ்னஸ் மேன் கா பார்ட்டி அல்டிமேட்டு.
गरम लेके आके ठंडा क्यों कर दिया इन्होंने? इतने देर बाद ठंडा लेके आना सिस्टम देखो बन जाए,
பயபுள்ள இவ்வளோ நேரம் கழிச்சு கொஞ்சம் ஆற வச்சுட்டாங்க ஜிஃபேம், பட் நல்லா இருக்குல்ல.
अगर रखने की जरूरत क्या थी फिर?
கீமா கபாபு அல்டிமேட்டு எக்ஸிட் 10ல். சரி வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம். ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு, புது ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த ரூமுக்கு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க கிடைக்கும். ஆக்சுவலாக இவன் வந்து ஒரு மினி தீமு ஒரு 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 வேர் ஹவுஸே நடத்துகிறான் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிக்கலாம். அந்தளவுக்கு இவங்கள்ட்ட வந்து பொருள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இவங்ககிட்ட இப்போ சேலுக்கு இருக்குது. இவன் வந்து பார்த்திங்கன்னா வர வச்சு ஆஃபரில் வர வச்சு சேல்ஸ் பண்ணிவிடுவான். என்ன தான் இவன் ஆஃபரில் வர வச்சாலும் இவனுக்கு லாபம் வச்சு விற்றாலுமே நீங்கள் கடையில் வாங்குறத விட ரொம்ப ரொம்ப ரேட்டிங் கம்மியாகவே கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா போக்கோ X6 வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஹானரில் நான் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிடக்கு. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றிலாம் பார்க்கலாம். இப்போதைக்கு பை பை, because இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய செட்டப் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அப்புறம் bye, tata, bye bye, <laughs> good night. Okay G ma'am, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். ஆ.